இன்று முதல் முறையாக kasthuri முதல் முறையாக கமலாலயத்தின் வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க. எனக்கு இந்த நவம்பர் மாதம் நடந்த சர்ச்சையில் கைது பிரச்சனையில் நான் Annamalai அவர்கள் அப்போ லண்டன்ல இருந்தாங்க. அப்போ அவங்கள நான் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினேன். அவர் எனக்கு நிறைய தைரியம் கொடுத்து அட்வைஸும் கொடுத்தாரு. அந்த நேரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொன்னதில் நான் பாதி தான் பண்ணேன், மீதி பண்ணுறதுக்குள்ளே என்னை உள்ளே போட்டாங்க. இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. அதற்கான நன்றியை நேரில் சொல்ல வேண்டியிருந்தது. அதுக்காகத்தான் அவர் லண்டன்லேருந்து திரும்பி வந்ததும் நம்பர் ஒன் welcome back, சென்னைக்கு மீண்டும் வந்த Annamalai அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்க வந்தேன். வந்த இடத்துல இருவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம். அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை, அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது. முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தரேன். இப்போ அப்படி கொடுக்கறதுக்கு எந்த செய்தியும் இல்லை.
மேம், பாஜகவில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓகேங்களா? இல்ல அதான் நான் இப்ப நான் இப்ப சொன்னதை நீங்க கேட்கலன்னு நினைக்கிறேன்.
அதான் அது எதிர்பார்க்கலாமா அது?
ஆஹ் நீங்க எதிர்பாருங்க, நீங்க எதை வேணா எதிர்பார்க்கலாம். நான் வந்து எதை சொல்றேனோ அதை தான் சொல்ல போறேன். சரிங்களா?
மேம், அதே மாதிரி விஜய் கட்சி நியூஸ் விஜய் கட்சி அதே மாதிரி பா- பாஜக எல்லாம் வந்து இணையணும்னு சொல்லியிருந்தீங்க.
என்ன எந்த சேனல்? ஆ சொல்லுங்க.
அது தொடர்பா பேசியிருந்தீங்களா?
ஆமா.
ஒன்றிணையணும் அப்படின்ட்டு பேசியிருக்கீங்களா மேம்?
ஆ இல்ல உள்ள இப்ப நீங்க நான் உள்ள என்ன விவாதிச்சேன் அப்படிங்கறத உங்க எல்லாருக்கும் பகிரணும்னா கண்டிப்பா தலைவரும் நானும் வந்து வெளியவே இங்கேயே வந்து பேசியிருப்போமே. அது வந்து ஒரு பிரைவேட் கான்வர்சேஷன்.
இல்ல மேம், உங்களோட விருப்பத்தை அவர்கிட்ட தெரிவிச்சிருக்கீங்களா?
அதனால நீங்க என்னோட கருத்தை சொல்லுங்க. நான் அவங்க கிட்ட என்ன பேசினேங்கிறதோட முழு விவரத்தையும் முழுசா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிட்டேன். ஆஹ் என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்றேன். ஆஹ் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறத தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆனா நான் இதை வந்து இன்னைக்கு நம்புறேன், நாளைக்கும் நம்புவேன். வேற நான் நினைக்கிறத தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆனா நான் இதை வந்து இன்னைக்கு நம்புறேன், நாளைக்கும் நம்புவேன். வேற.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.